ஹலோ காய்ஸ், என் பேரு Stannard. நான் உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான விஷயத்த நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன். ஒரு பார் கடையில ஒரு 16 வயது ஒரு பையன் வேலை பார்த்துட்டு இருக்கான். அப்போ குடிப்பதற்கு ஒரு ஆளு அந்த பாருக்கு வந்தாங்க. அப்போ அந்த ஆள் அந்த பையன் கிட்ட சொன்னா, நீ ஏன் இங்க வேலை பார்க்க, நீ ஸ்கூலுக்கு போலாமே அப்படி சொல்லும்போது அந்த பையன் அவங்கிட்ட சொன்னாங்க, என்னோடைய அப்பா குடிச்சு குடிச்சே இறந்து போயிட்டாங்க, என்னோடைய குடும்பத்தோடைய நிலைமைக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு, அதனால தான் நான் இங்க வேலை பார்க்கேன். இதே மாதிரி நீங்களும் குடிக்காதீங்க, தயவு செய்து குடிக்காதீங்க, தயவு செய்து இந்த பார்ல வந்து குடிக்காதீங்க. ஏன்னா நாளைக்கு இது என்ன மாதிரியே உங்க பையன் என்னோட நிலைமைக்கு வந்து விடுவான். உங்களுடைய குடும்பத்தை ரொம்ப சந்தோஷமா பார்க்கணும்னா குடிக்கவே குடிக்காதீங்க, குடிக்கவே வேண்டாம். உடம்ப பார்த்துக்கோங்க.